வணக்கம் நண்பர்களே. நம்ம ரொம்ப நாளாக விற்பனை பதிவு எதுவும் போடல நண்பர்களே. எல்லாமே வந்து லோக்கல்லே கொடுத்துட்டோம். அதனால் வீடியோ எதுவும் போட முடியலைங்க, டைம் கிடைக்கல. அதுதான் நண்பர்களே. எப்பயுமே நம்மக்கிட்ட ஒரு ஆவரேஜாக ஒரு 10 மாடு எப்பயுமே இருக்குங்க. இப்போ கூட ஒரு 6-7 மாடு இருக்குது நண்பர்களே. இந்த மாடு விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்குங்க. சுழி சுத்தமான நண்பர்களே. நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழி தாங்க. காம்பளம் அருமையான காம்பளங்க. நிரம்பு தரையும் பாருங்கள், பால் நிரம்பு தரையும் அருமையான நிரம்பு தரைங்க நண்பர்களே. போன ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க 13 லிட்டர் கறந்துருக்குங்க. இந்த ஈத்துக்கு அதே ஒரு 13 லிட்டர் கன்ஃபார்மாக கறக்கு நண்பர்களே. நம்ம ஒரு 11 லிட்டர் சாலிடாக நம்ம கேரண்டி கொடுத்துர்லாங்க. இந்த மாட்டிற்கு தீனி தண்ணி கேரண்டி கொடுத்துடலாம், நாலு காம்பு கேரண்டி கொடுத்துடலாம், பால் கேரண்டி கொடுத்துடலாம் நண்பர்களே. மேய்ச்சல் பாருங்கள், எப்படி அருமையாக மேயுதுன்னு பாருங்கள். மாடு விற்பனைக்கு வந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்நாயக்கம்பட்டிங்க Valapadi Riya Farm தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 47,000 மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 47,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி.